ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இன்னைக்கு வந்து இந்த ரூம் தாங்க நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஓல் வீட்டையும் வந்து க்ளீன் பண்ணி ஒரு ஒரு ரூமில் கொண்டு வந்து போட்டுட்டேன். இதிலிருந்து நம்ம என்ன வேணும் என்ன வேணாங்கிறத நம்ம எடு எடுக்க போகிறோம். அதுலேயும் கொஞ்சம் நம்ம நம்ம பழக்கத்தெல்லாம் தள்ளி ஏன் போடுறோம் அப்படிங்கிறத பற்றியும் அதில் எப்படி நம்ம வெளியில் வர்றதுங்கிறத பற்றியும் நம்ம பேச போகிறோம். இந்த ரூமில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி எங்கள் பசங்களோட புக்ஸு தாங்க இருக்குது. அதுதான் வந்து வேணும் வேணும்னு அப்படியே எடுத்து எடுத்து சேர்த்து சேர்த்து வச்சு நிறைய சேர்ந்துடுச்சு. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து வரைக்கும் அப்படியே தான் வச்சுருந்தது. இப்போ வேணும் இப்போ வேணும்னு சொல்லி சேர்த்து வச்சதே இவ்வளோ ஆயிடுச்சு. புக்ஸு மட்டும்தான் நிறையா இருக்கும், மித்ததெல்லாமே நம்ம வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணுறது தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணு பொருளை எடுத்துக்க போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி பேக் எடுத்துக்கிட்டாலும் ஓகே, இல்லை வேறு எந்த மாதிரி பொருள் எடுத்துக்கிட்டாலும் ஓகே, மூணு பொருளை எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு எது வேண்டாமோ அதை எடுத்து அதை ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எப்போவா தேவைப்படும், எப்போவாவது கிடையாது, நம்மளுக்கு தேவைப்படுறத மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாருக்காவது யூஸாக இருந்ததுன்னா அதை நம்ம வந்து கொடுத்துடலாம், இல்லைன்னா நம்ம தூக்கி போட்டுடலாம். இப்படி தான் நம்ம வந்து இந்த ரூமை க்ளீன் பண்ண போகிறோம். வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ரூமில் என்ன வேண்டாமோ அதை நம்ம க்ளீன் பண்ணிட்டாவே நம்மளுக்கு முக்கால்வாசி க்ளீன் ஆகிடும். ஏன்னா மனசும் அது மாதிரி தாங்க. ஃபஸ்ட்டு நாம் இருக்கிற குப்பையெல்லாம் தூக்கி போடுற மாதிரி நம்ம மனசில் இருக்கிற நெகட்டிவ் தாட்டு, சோம்பேறித்தனம் இது எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு நம்மளுக்கு என்ன பாசிட்டிவ் திங்கிங்கோ அதை மட்டும் நம்ம வச்சுக்கிட்டாவே, நெகட்டிவை தூக்கி போட்டாலே கண்டிப்பாக பாசிட்டிவ் உள்ளே வந்துடும். அது மாதிரி தான் நம்ம இப்போ நம்ம பழக்கத்தை வந்து நம்ம தள்ளி போடுறது ஏன் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மூணு விதத்தில் மனிதர்கள் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அது என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இதை இந்த வாரம் பண்ணலாம் அடுத்த வாரம் பண்ணலாம் அப்படி தள்ளி போடுவாங்க. இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி லிஸ்ட் போட்டு நம்ம இதைத்தான் பண்ணணும் இப்படி தான் பண்ணணும்னு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிடுவாங்க. அதை ஒரு வாரம் கண்டினியூவும் பண்ணுவாங்க. அப்புறம் ஏதாவது ஒரு நாள் அது தள்ளி போயிடுச்சு, ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா, ஏதாவது தடைப்பட்டுச்சு அப்படின்னா அதை அப்படியே அட போடா இதுக்கு மேலே இது யாரா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த தடை வந்தாலும் எத்தனை பிரச்சனை வந்தாலும் அந்த வேலையை கண்டிப்பாக அவங்க செஞ்சே தீருவாங்க. அந்த மாதிரி இருந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனையே கிடையாது. இந்த மூணு விதத்துலையும் நீங்கள் எந்த மாதிரி அப்படின்ட்டு நீங்களே யோசிச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஏன் நம்ம அந்த வேலையை தள்ளி போடுறோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கைக்கும் அந்த வேலைக்கும் நாம் தான் பொறுப்பு அப்படிங்கிற நினப்பு நம்மளுக்கு இருக்கணும். இல்லை அசால்ட்டாக இருந்தால் அட அப்புறம் பார்த்துக்கலாம்டா இதில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா அந்த வேலையை நம்ம தள்ளி தான் போடுவோம்.
இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து வேலையை வந்து லிஸ்ட் போடணும். ஃபஸ்ட்டு நாம் எந்த வேலைக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம முக்கியத்துவமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது யார் என்ன வேலை சொன்னாலும் அதுக்கு நோ சொல்லி பழகணும். அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, நம்ம கூட இருக்கிற நண்பர்கள், நம்ம ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டு இருப்போம், இதை கண்டிப்பாக இப்போ செஞ்சு முடிச்சிடலான்னு, அட வாடா பார்த்துக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டு அவங்களும் வேலை செய்ய மாட்டாங்க, நம்மளையும் வேலை செய்ய விட மாட்டாங்க. அந்த மாதிரி நண்பர்கள் கூட இருக்கிறதும் பிரச்சனை தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நம்மளோட மூளை வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சந்தோஷமாக இருக்கிறத பற்றி மட்டும்தாங்க யோசிக்கும். ஸோ ஏதாவது நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னா அதுக்காக தான் பிடிச்சி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு என்ன சந்தோஷமோ வேலை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ மனசு வந்து அந்த கஷ்டத்தையும் அந்த வலியும் தாங்கிக்காது. அதனால நம்ம அட விடுடா பார்த்துக்கலாம், எது ஜாலி, ஃபோன் பார்க்குறதா விளையாடுறதா அந்த மாதிரி நினப்புக்கு போயிடுவோம். ஸோ நம்ம இப்போ கஷ்டப்பட்டால் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நல்லா இருப்போம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அதை செய்கிறதுக்கு நம்மளால கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். இதுக்கு எடுத்துக்காட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தைய வந்துட்டு நம்ம ஹோம்ஒர்க் பண்ணிட்டு விளையாடப்போ அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் குழந்தைய நான் விளையாண்டுட்டு வந்து ஹோம்ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும். இதை அம்மா என்ன பண்ணுவாங்க, மண்டையில் நாலு தட்டு தட்டி முதல்ல ஹோம்ஒர்க்கை பண்ணு அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை ஹோம்ஒர்க் பண்ணும்போது எப்படி இருந்தாலும் அது வலிதான். அதை வந்து இன்னொருத்தர் வந்து அதை புஷ் பண்ணுறாங்க. இதை நாம் என்ன பண்ணணும், செல்ஃப் மோட்டிவேஷனாக வந்துட்டு நாம் தான் நம்மளுக்கு வழியை கொடுத்துக்கணும். என்னைக்கு நம்மளுக்கு நாம் வழியை கொடுத்துக்கிறோமோ மற்றவங்கனால நம்மளை எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம நினைப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்குது, இந்த வருஷம் பூரா நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். அவ்வளோ லாங் டைமுக்கெல்லாம் நம்ம போக வேண்டியதில்லை. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு த பழக்கத்தை வந்து நம்ம தள்ளி போடாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழக்கத்தை எடுத்துக்கோங்க, அதை ஒரு வாரத்துக்கு பண்ணுங்க. ஒரே ஒரு வாரத்துக்கு பண்ணுங்க. இதுதான் will power. நம் நம்மளோட வில் பவரை நாம் தான் வந்து சரி பண்ணிக்கிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழக்கத்தை ஒரு வாரத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு வாரம் ஃபுல்லாகவே நான் வந்து ஹெல்த்தி ஃபுட்டு தான் சாப்பிடுவேன் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லை ஒரு வாரம் ஃபுல்லாக நான் வந்து எக்ஸசைஸ் ஒரு மூணு எக்ஸசைஸ் பண்ணுவேன், அதுவும் ஒரு வாரத்துக்கு கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக அது கண்டிப்பாக நடக்கும். நம்ம வந்து ஒரு மாதம், பத்து மாதம், ஒரு வருஷம் அப்படிலாம் நீங்கள் லாங் டைமுக்கு போக வேண்டியதில்லை. ஒரு வாரத்துக்கு ஒரு விஷயத்த நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக எதிர்காலத்தில் நீங்கள் எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அப்படி தான் இருப்பீங்க. தள்ளி போடாமல் இருக்கிறதுக்கு ஒரே வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோல் பெருசாக இருக்கலாம், ஆனால் அந்த செயலை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செய்யுங்க. ஒரு நாளைக்கு ஒரு பர்சன்ட் அப்படின்ட்டு, அதாவது உடற்பயிற்சி செய்யணும், ஃபுட்டு நல்ல ஃபுட்டாக சாப்பிட்ணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே நல்லாவே தெரிஞ்ச விஷயந்தான். அதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களை நீங்கள் நோட் பண்ணணும். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க, யார் கூட பேசுனா ஹாப்பியாக இருப்பீங்க, என்ன வேலை செஞ்சால் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு நீங்கள் உங்களை நோட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எந்த இடத்துல உங்களால் வேலையை தள்ளி போடுறீங்க, எதனால் நம்ம தள்ளி போடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு கரெக்டாக தெரிய வரும். ஸோ உங்களை நீங்கள் நோட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த தள்ளி போடுற பழக்கத்திலிருந்து உங்களால் விடுபட்டு வெளியே வர முடியும். ஒரு வாரத்துக்கு ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க, அதை சிறப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக அதை செய்ய முடியும். செய்ய முடியாமல் போக வாய்ப்பே கிடையாது. நானும் இந்த தள்ளி போடுற பழக்கத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்த அந்த அனுபவத்தை வச்சு தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நானும் இந்த ரெண்டு வருஷமாகவே வந்து இந்த ஓல்டு வீட்டையும் நம்ம வந்து பெயிண்ட் அடிக்கணும், நம்ம வந்து இதை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நானும் செய் தள்ளி தள்ளி போட்டு தான் அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து இந்த வேலையை நான் கண்டிப்பாக இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ளே முடிச்சே ஆவேன் அப்படின்ட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோ போடும்போதும் உங்களுக்கு தெரியும், நான் ரூம்லாம் க்ளீன் பண்ணுறதை நான் போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ அதை வந்து எனக்கும் ஒரு மோட்டிவேட்டாக இருக்கணும், உங்களுக்கும் அது ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை மாற்றிக்கிட்டேன். அந்த அனுபவத்தில் தான் நான் உங்ககிட்ட எதையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ உங்களாலேயும் முடியும், கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு thank you.